இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாருதி ஆல்டோ K10 car வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரொம்ப ரொம்ப குறைவான விலையில் வந்து இந்த கார் விற்பனைக்கு வந்திருக்கு. அதை பற்றி இந்த வந்து பார்க்க போகிறோம். இந்த கார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. 2011 மாடலுங்க. இந்த காருக்கு இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் இன்சூரன்ஸ் வந்து லைவில் இருக்குங்க. மொத்தம் இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா 57,000 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க, எல்லாமே வந்து பக்காவாக இருக்குங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. இந்த காரில் வந்து பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டீரிங் எல்லாமே வந்து பக்காவாக இருக்குங்க. மியூசிக் சிஸ்டமோடு கொடுத்துருக்காங்க. சீட் கவர்ஸும் வந்து பக்காவாக இருக்குங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா புத்தம்புது வண்டி மாதிரியே இருக்குங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா குறைந்த விலையில் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த காரோட ஒட்டுமொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா 2,56,000 ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடியாக வாங்குற மாதிரி இருந்தால் ரேட் வந்து இன்னும் அட்ஜஸ்ட் பண்ணி தரவும் சொல்லியிருக்காங்க. இந்த காரை பற்றி மேலும் விவரங்களுக்கு இந்த காரை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து ஒரு கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. நேரில் போய் பாருங்கள். கார் பிடிச்சிருந்து அப்படின்னா தாராளமாக வாங்கிக்கலாம். யூசர் கார் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லோ பட்ஜெட்லாம் மாருதி ஆல்டோ கார் ஒன்று தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி அந்த வீடியோலேருந்து பார்க்க போகிறோம். மாடல் வந்து பார்த்தீங்கன்னா 2010 மாடலுங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் காருங்க. கிலோமீட்டர் 78,288 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. இந்த காருக்கு இன்சூரன்ஸ் கரண்ட்டாக வந்து லைவில் இருக்குங்க. இந்த கார் சீட் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குங்க. பயனர் மியூசிக்கல் சிஸ்டமோடு வந்து கொடுத்துருக்காங்க. டயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 டயருமே 70%ங்க. TN 47 ரெஜிஸ்ட்ரேஷனுங்க, கரூர் ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டி கலர் வந்து பார்த்தீங்கன்னா சில்கி சில்வர் கலருங்க. நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய கார் வந்து பார்த்தீங்கன்னா மிக குறைந்த விலையில் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த கார் அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல்லடம் டு பொள்ளாச்சி ரோடு, சுல்தான்பேட்டையில் வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த காரோட ஒட்டுமொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா 2.25 லட்ச ரூபா சொல்கிறாங்க. மாடல் வந்து பார்த்தீங்கன்னா 2010 மாடலுங்க. இந்த காரை பற்றி மேலும் விவரங்களுக்கு இந்த காரை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. நேரில் போய் பாருங்கள். கார் பிடிச்சது அப்படின்னா தாராளமாக வாங்கிக்கலாம். UsedCars24 நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாருதி ஸ்விஃப்ட் கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லோ பட்ஜெட் கார்கள் வந்துட்டு தினம் தினம் வந்துட்டு நம்ம சேனலில் வந்து அப்லோட் ஆகிட்டு இருக்குங்க. அதை வந்து உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் இருக்குது. மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் போதுங்க. அப்படியே பக்கத்தில் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி கூட அலோடு கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனல் உங்களுக்கு தெரிஞ்ச புத்தம்பது வீடியோஸ் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாருதி ஸ்விஃப்ட் கார் தாங்க தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. 2016 மாடலுங்க. சிங்கிள் ஓனருங்க. கலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிரே கலருங்க. 40,000 கிலோமீட்டர் வரைக்கும் இந்த கார் வந்து ஓடி இருக்குங்க. வண்டி நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா TN 65 AC 5125ங்க.
இந்த காரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டச் ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க. ஒரிஜினல் மியூசிக் சிஸ்டம் இருக்குது, வித் யூஎஸ்பியோட கொடுத்துருக்காங்க. டயர் வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டட் டயருங்க. நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய காருங்க. இது வரைக்கும் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டும் ஆகிறது கிடையாதுங்க. டேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் டைம் டேக்ஸுங்க. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருச்சுங்க. இந்த கார் அமைஞ்சிருக்க லொக்கேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த கார் பற்றி மேலும் விவரங்களுக்கு இந்த காரை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. நேரில் போய் பாருங்கள். கார் பிடிச்சுன்னு வாங்கிக்கலாம். காரோட விலை 4,75,000 ரூபாய்ங்க. குறைந்த விலையில் ஹுண்டாய் i10 car வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஹுண்டாய் i10 sports car தாங்க தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஆட்டோமேட்டிக்ங்க. இன்ஜின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெட்ரோல் இன்ஜின்ங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா 2012 காருங்க. சிங்கிள் ஓனர் ஓட்டிய காருங்க. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட்டில் வந்து ஃபுல் இன்சூரன்ஸ் லைவில் இருக்குங்க. மொத்தமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா 40,000 கிலோமீட்டர் வரைக்கும் வண்டி ஓடி இருக்குங்க. சர்வீஸ் ரெக்கார்டு எல்லாமே பக்காவாக இருக்குங்க. எல்லாமே வந்து கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு மட்டும்தாங்க. இந்த காரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் இருக்குங்க. ஏசி இருக்கு, ஏசி ஒர்க் ஆகுதுங்க. பவர் ஸ்டியரிங், பவர் விண்டோ இருக்குங்க. சென்ட்ரல் லாக்கிங் சிஸ்டமோட கொடுத்துருக்காங்க. இன்பில்ட் மியூசிக் சிஸ்டமோட வந்து வந்திருக்குங்க. USB, aux, CD drive எல்லாமே வந்து போட்டுக்கலாங்க. ரிவர்ஸ் சென்சார் கேமராவோட இருக்குங்க. டயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிராண்டு நியூ டயருங்க. இந்த காருக்கோட ஒட்டுமொத்த விலை மற்றும் இந்த கார் அமைஞ்சிருக்கிற லொக்கேஷனுக்கு ஸ்க்ரீனில் டிஸ்பிளே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. நேரில் போய் பாருங்கள். கார் பிடிச்சிருந்து அப்படின்னா தாராளமாக வாங்கிக்கலாம். மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் டிஸ்பிளே இருக்கிற நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். 68,000 ரூபாய்க்கு ஒரு அழகான மாருதி 800 கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாருதி 800 கார் தாங்க அந்த தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா 2028 வரைக்கும் இந்த காருக்கு வந்து வேலையில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் இந்த காருக்கு வந்து கரண்ட்டாக வந்து லைவில் இருக்குங்க. டயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 50%ங்க. 4 டயருமே 50%ங்க. என்ஜின் நல்லா கண்டிஷனில் இருக்குதுங்க. சீட் கவரும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனாக இருக்குங்க. இந்த காருக்கு சென்ட்ரல் லாக்கிங் ரிமோட் கீயோடு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த காரோட மாடல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1998 மாடலுங்க. எல்லாமே வந்து பக்காவாக இருக்குதுங்க. இந்த காரோட ஒட்டுமொத்த விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 68,000 ரூபா சொல்கிறாங்க. காருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் ஓனருங்க. இந்த காரை பற்றி மேலும் விவரங்களுக்கு இந்த காரை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. நேரில் போய் பாருங்கள். கார் பிடிச்சிருந்து அப்படின்னா தாராளமாக வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ண மறக்காம சார் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.